ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்யறதுக்கு தீட்டப்பட்ட சதி திட்டம் சம்பந்தமா நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமான சில விஷயங்களும் ஒரு அரசியல்வாதியால சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் வெள்ளை வேன் கடத்தல், கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில் வெள்ளை வேன்ல பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஏராளமான சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. அப்படி கடத்தப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய சில விசாரணை அதிகாரிகள் தனக்கு சொன்னதா முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இலங்கையிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் சம்பந்தமாகவும் அவர் சில விஷயங்களை வந்து ஒரு நேர்காணல்ல குறிப்பிட்டிருக்கிறார். இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பாதுகாப்புல சில குறைபாடுகள் இருக்கு. அவர் வந்து போற போற இடங்கள்ல எல்லாம் பொதுமக்களை சாதாரணமாக சந்திக்கிறாருன்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கரிசனை இருக்கு, பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்ற கரிசனை இருக்கு. இது சம்பந்தமா ஜனாதிபதிக்கும் நெருக்கமான சிலர் வந்து சுட்டிக்காட்டி இருக்கிறதா சில தகவல்கள் வெளிவந்திருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்ல ஜனாதிபதி தேர்தல் நடந்த காலகட்டத்தில் ஒரு வேட்பாளராக இருந்த சந்தர்ப்பத்தில் அவரை படுகொலை செய்யறதுக்கு ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டது என்ற தகவல் ஆரம்பத்தில் வதந்தியா வந்திருந்தது. அதுக்கு பிறகு ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை வந்து இப்ப நீதிமன்றத்தில் அறிக்கையும் கூட சமர்ப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு சிங்கள ஊடகத்துல தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. கண்டியை சேர்ந்த ஒரு முன்னாள் உயர் போலீஸ் அதிகாரி கொடுத்த தகவலுக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகேட்ட இது சம்பந்தமான அறிக்கை, ரகசிய போலீஸ் இந்த விசாரணைகளை தொடர்ச்சியா முன்னெடுத்து வருதுன்னு சொல்லி சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையை வந்து இப்ப சமர்ப்பிச்சிருக்கு. அந்த தகவலை கொடுத்த கண்டியை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகிட்டையும் ரகசியமான ஒரு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்ற தகவலும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதே நேரம் பிவிதுரு ஹெல உரிமையினுடைய தலைவர் உதய பிரபாத் கம்மன்பில, முன்னாள் எரிசக்தி அமைச்சர், ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பாதுகாப்பில் இருக்கிற சில குறைபாடுகள் சம்பந்தமா அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். உண்மையில உதயகம்மன்பில உருப்படியா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம்னு சொன்னா வரலாற்றில் இதுவாக தான் இருக்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போற போற இடங்கள்ல எல்லாம் கார் கதவை தானாவே திறந்து பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு வெளியில இறங்கி போறதை வந்து பார்க்க முடியுது. ஒரு தேர்தல் கூட்டத்துக்கு போயிருந்த சந்தர்ப்பத்திலையும் அதுக்கு பிறகு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்த சந்தர்ப்பத்திலையும் கூட பொது தேர்தல் நடந்த காலகட்டத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வந்த மக்களை சந்திக்கிறதுக்காக கார் கதவை தானாவே திறந்து அவங்களோட கதைச்ச காணொலிகள் வந்து சமூக ஊடகங்கள்ல வைரலாகி இருந்தது. அதை குறிப்பிட்டு சில விஷயங்களை வந்து உதயகமன்பில சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி போற போற இடங்கள்ல எல்லாம் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து கார் கதவை தானாவே திறந்து வெளியில வரக்கூடாது. அப்படி வர்றது வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிற பலரும் இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் வந்து பாராட்டினாலும் கூட அறிவு இருக்கிறவங்க, இது சம்பந்தமான போதுமான புரிதல் இருக்கிற நபர்கள் அதை கடைசி வரைக்கும் பாராட்ட மாட்டாங்க. அதுலயும் குறிப்பா ஜனாதிபதி பிரமுகர் பாதுகாப்பு பிரிவினுடைய தலைவருக்கு இது சம்பந்தமான போதுமான தெளிவும் புரிதலும் இருக்க வேண்டியது கட்டாயமானது. ஆனா இப்ப நடக்கிற சம்பவங்களை பார்க்கிற நேரத்தில் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு தெளிவும் புரிதலும் இல்லைன்றதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதனால ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினுடைய தலைவர் உடனடியா பதவி விலகணும், அந்த பதவிக்கு அவர் பொருத்தமற்ற நபர் என்ற குற்றச்சாட்டை உதய கம்மன்பில இப்ப சுமத்தி இருக்கிறார். அவர் இந்த குற்றச்சாட்டை எதுக்காக சுமத்துறார் என்றது தெரியாது. ஆனாலும் அவர் சொல்ற விஷயத்துல வந்து ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்துல உண்மையும் இருக்கு. அவர் சுட்டி காட்டுற உதாரணம் என்னன்னு சொன்னா, உலக நாடுகள்ல இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரமுகர்களுக்கு கொடுக்கப்படுற பாதுகாப்புன்றது முக்கியமானது. எந்த நாட்டினுடைய தலைவரும் தானாவே கார் கதவை திறந்து வெளியில வர்றது கிடையாது. இது தலைக்கணத்திலேயோ இல்லாட்டி திமிர்லேயோ செயற்படுற விதம் கிடையாது. அந்த கார் நிப்பாட்டப்படுற இடத்துல வந்து பாதுகாப்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருக்க முடியும். பாதுகாப்பு அதிகாரிகள் முதல்ல அந்த இடத்துக்கு போய் ஜனாதிபதி வெளியில வரலாமா என்று சொல்லி உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் பாதுகாப்பு அதிகாரிகள் கதவை திறப்பாங்க என்று சொன்னா, ஒரு ஜனாதிபதியை படுகொலை செய்யறதுக்கு இருக்கிற சிறந்த சந்தர்ப்பம் தான் அவர் கார்ல இருந்து இறங்குறது. என்று சொன்னா எந்த இடத்துக்கு போவார், எந்த நிகழ்வுல கலந்து கொள்வார், எந்த நேரத்துல வந்து அவர் கலந்து கொள்வார்னு சொல்லி எல்லாருக்குமே எல்லா தகவல்களும் வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும். அப்ப ஒரு ஜனாதிபதியை படுகொலை செய்ய நினைக்கிற தரப்புக்கு வந்து கார்ல இருந்து அவர் இறங்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியும். இதுக்காகத்தான் பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் எல்லாத்தையும் உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு அவங்களாவே கதவை திறப்பாங்க. அதுக்கு பிறகு ஜனாதிபதி வெளியில வருவார். இதுதான் உலகத்துல எல்லா நாடுகளையும் பின்பற்றப்படுற ஒரு நடைமுறை. இதுதான் இலங்கையிலையும் பின்பற்றப்படணும் என்ற கருத்தை வந்து உதயகம்மன் பில சுட்டி காட்டியிருக்கிறார். அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பாயிண்ட்ஸ் போட்டுக் கொள்றதுக்காக, நட்பெயருக்காக வந்து சமூகத்தில் அதிகம் பேசப்படணும் என்றதுக்காக இந்த மாதிரி செயற்படுறார் என்ற விமர்சனத்தையும் உதயகம்மன் பிள்ளை சொல்லியிருக்கிறார். அப்படி ஜனாதிபதி செயற்பட்டாலும் கூட அவர் தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற ஒரு கட்சியினுடைய தலைவர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டினுடைய தலைவர், எல்லா மக்களினுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார். இதனால ஜனாதிபதி ஊடக பிரிவினுடைய, ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினுடைய தலைவர் இதை விட இன்னும் கரிசனையோட செயற்படணும் என்ற வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கு. அவர் பதவி விலகணும் என்ற கருத்தையும் பிவிதுரு ஹெல உறுமயவினுடைய தலைவர் உதயகம்மன் பிள்ளை அந்த ஊடக சந்திப்பில் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. இந்த நேரம் சில நாட்களுக்கு முதல்ல முன்னாள் ஜனாதிபதிகள் பிரமுகர் பாதுகாப்பு படைப்பிரிவில் வந்து சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இனி இராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்படாது, போலீஸ் பாதுகாப்பு மட்டும்தான் கொடுக்கப்படும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு பிழையான தீர்மானம் என்ற கருத்தையும் உதயகம்மன்பில சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னா, ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆனா இராணுவத்துக்கு இப்ப நாட்டுல செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இதுல பாதுகாப்பு கொடுக்கறதுல இருந்து நீக்கினாலும் கூட அவங்களுடைய தொழிலுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டி இருக்கும். இதனால இதுல மிச்சம் பிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா போலீஸுக்கு வந்து ஒரு ஆளணி பற்றாக்குறை இருக்கு. சாதாரணமான சேவைகளை வந்து முன்னெடுக்க முடியாம இருக்கு. போக்குவரத்துக்காக போலீசாரை பயன்படுத்த முடியும். சாதாரண மக்களுடைய முறைப்பாடுகளை விரைவாக விசாரிக்கிறதுக்காக பயன்படுத்த முடியும். நீதிமன்ற செயற்பாடுகளை துரிதப்படுத்துறதுக்காகவும் போலீஸை பயன்படுத்த முடியும். அப்ப பிரமுகர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இராணுவத்தை நீக்கி போலீஸை போட்டதுக்கு பதிலாக போலீஸ் அதுல இருந்து நீக்கி இராணுவத்தை போட்டிருக்கலாம். இதை பிரயோசனமா இருந்திருக்கும் என்ற ஒரு யோசனையையும் கூட உதயகம்மன்பில முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அவர் சொல்ற கருத்தினுடைய உள்நோக்கம் எதுவாக வேணும்னாலும் இருக்க முடியும். ஆனா அந்த கருத்துல வந்து ஒரு பாயிண்ட் இருக்கு என்றதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அடுத்த விஷயம், முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஒரு வழக்குல இருந்து சில நாட்களுக்கு முதல்ல விடுவிச்சு விடுதலை செய்யப்பட்டிருந்தார். முதலை வழக்கு என்று சொல்லி பரபரப்பா பேசப்பட்டது. இதுக்கு முதல்ல ஒரு காணொலியிலையும் என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் விளக்கமா ஒரு காணொலி பதிவேற்றி இருக்கிறேன். கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளரா பதவி வகிச்ச காலகட்டத்தில் பலர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. வெள்ளை வேன் கடத்தல் என்று சொல்லி அறியப்பட்ட விஷயம். இந்த மாதிரி வெள்ளை வேன்ல கடத்தப்பட்ட நபர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு முதலைகளுக்கு அவங்களுடைய உடற்பாகங்கள் இரையா போடப்பட்டது என்று சொல்லி அந்த ஊடக சந்திப்பில் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இதன் மூலமா கோட்டாபய ராஜபக்சவினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுது என்று சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குல இருந்து தான் சில நாட்களுக்கு முதல்ல முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவும் அதோட குற்றம் சாட்டப்பட்ட இன்னும் ஒரு நபரும் விடுவிச்சு விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க. இது சம்பந்தமா ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்கிற நேர்காணல்ல முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இந்த விஷயத்தை திரும்பவும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் இதை பற்றி விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. அதுல நீங்க சொன்னது உண்மைதான், இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு. பலர் கடத்தி காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்களுடைய உடற்பாகங்கள் முதலைகளுக்கு இரையா போடப்பட்டது என்ற விஷயம் உண்மைதான் என்று சொல்லி சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய விசாரணை அதிகாரிகள் தனக்கு சொன்னதா பகிரங்கமா வெளிப்படையா திரும்பவும் ராஜித சேனாரத்ன அந்த நேர்காணல்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இதே நேரம் அந்த ஆட்சி காலகட்டத்தில் ராஜித சேனாரத்ன அமைச்சரா பதவி வகிச்ச நல்லாட்சின்னு சொல்லப்படுற அந்த ஆட்சி காலகட்டத்தில் வந்து சில விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா இதுவரைக்கும் தீர்க்கப்படாத மர்மங்கள் ஏராளமாக இருக்கு இலங்கை பொறுத்த வரைக்கும். பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்ட சம்பவம், லசந்த விக்ரமதுங்க, வசீம் தாஜுதீன், இந்த மாதிரியான விசாரணைகள் வந்து துரிதமா முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ஒரு ஆட்சி காலகட்டம் என்றது அரசாங்கத்துக்கு வந்து 5 வருஷங்கள் தான் பதவி காலம். அந்த 5 வருஷம்ன்றது இந்த மாதிரியான பாரதூரமான சம்பவங்களை பற்றி விசாரிச்சு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த 5 வருஷங்கள் போதாது என்ற கருத்தையும் ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டிருக்கிறார். ஊழல் மோசடிகள் சம்பந்தமா சொல்லும் போது அவர் குறிப்பிட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட விசாரணைகள் முடிவுக்கு வந்திருந்தது. ஆனா சில சட்ட குறைபாடுகள் இருந்தது. வெளிநாட்டுல இருந்த ஒரு விஐபி இல்லாட்டி விவிஐபியினுடைய வங்கி கணக்குல 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர், 1.8 பில்லியன் அமெரிக்க டாலர் இருந்ததாம். இன்னும் ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல வந்து ஒரு அரச அதிகாரியோட சம்பந்தப்பட்ட ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல கிட்டத்தட்ட 1000 மில்லியன் அமெரிக்க டாலரும், இன்னும் ஒரு அரசியல்வாதியினுடைய வங்கி கணக்குல வந்து வெளிநாட்டு வங்கி கணக்குல 500 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணம் இருந்தது என்ற கருத்தையும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த தகவல் வச்சுக்கொண்டு விசாரணைகளை முன்னெடுக்க முடியாம போயிருந்தது. என்னன்னு சொன்னா வெளிநாட்டுல போய் உத்தியோகபூர்வமா இந்த தகவல்களை பெற்றுக்கொள்றதா இருந்தா சில சட்டங்கள் தேவைப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரியான சட்டங்கள் கிடையாது. இதுக்காக தானே 5 வருஷ பதவி காலம் என்றது போதுமானது கிடையாது. இந்த தகவல்கள் ரகசியமான முறையில வங்கிகளுக்குள்ள இருக்கிற சில நபர்கள் மூலமா பெறப்பட்ட தகவல்கள். ஆனா வழக்கு விசாரணையை நடத்துறதா இருந்தா, அந்த பணத்தை திரும்பவும் இலங்கைக்கு கொண்டு வர்றதா இருந்தா சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு சில சட்டங்களை வந்து இலங்கையில கொண்டு வர வேண்டி இருந்தது. ஆனா இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு முதல்ல தான் ஆட்சி மாற்றம் நடந்தது என்ற விஷயத்தையும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இந்த ஊடக சந்திப்புல சொல்லி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அவர் சொல்ல வர்ற விஷயம் சிம்பிள். 5 வருஷம்ன்றது இந்த மாதிரியான பாரதூரமான சம்பவங்களை விசாரிக்கிறதுக்கு போதாது. இதை தவிர சில சட்ட குறைபாடுகள் இருந்தது. இப்ப சில சட்டங்கள் வந்து மைத்ரிபால சிறிசேன இருந்த காலகட்டத்திலையும் கொண்டு வரப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்க அதுக்கு பிறகு ஜனாதிபதியான நேரத்திலையும் சில சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. இப்ப புதிய அரசாங்கமும் அதுக்கான சட்டங்கள் இயற்றப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கு. அப்ப இந்த மாதிரி வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுற பணம் இலங்கைக்கு திரும்பவும் கொண்டு வரப்படும் என்று சொல்லி நம்புவோம். என்ன நடக்கும் என்று சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல மறக்காம பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களுடையும் உறவினர்களுடையும் இந்த காணொலியை முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.